பௌர்ணமி அன்று குழந்தை பிறந்தால் என்ன பலன் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். பௌர்ணமி திதி அன்று குழந்தை பிறந்தால் எந்த தோஷமும் அந்த குழந்தைக்கு இருக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பௌர்ணமி திதியில் குழந்தை பிறந்தால் ரொம்ப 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 நல்லது, புண்ணியம் பெற்றவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. செல்வம், புகழ், பொருளாதாரம் இது எல்லாமே உயர்ந்த நிலையில தான் இருக்கும். கல்வியிலையும் ரொம்பவே சிறப்பாக விளங்குவார். வெளியிடத்துல மதிப்பும் மரியாதையும் ரொம்பவே அதிகரிக்கும். தொழிலில் புகழ் வந்து ரொம்ப உயரும். கடினமான வேலையையும் ரொம்ப ரொம்ப எளிமையாக செய்து முடிப்பார்கள் இந்த பௌர்ணமி திதியில் பிறந்தவர்கள். பேச்சு வார்த்தையால் மக்களை கவரும் வண்ணம் கொண்டவர்கள். யாரையும் சார்ந்து வாழாமல் தன்னிச்சையாக வாழக்கூடியவர்கள், தனிச்சையாக செயல்படுவார்கள். கல்வித்துறையில் சாதிக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த பௌர்ணமி திதியில் பிறந்தவர்கள். நல்ல குணம், நேர்மையானவர்கள், புத்திசாலியானவர்கள், இவங்க எல்லாம் வந்து இந்த பௌர்ணமி திதியில் பிறப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பாசிட்டிவ் ப்ளஸ் எல்லாத்தையும் பார்த்தாச்சு இல்லையா? இந்த பௌர்ணமி திதியில் பிறக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் இருக்குது. அது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, வெளி இடத்துல எல்லா சாதிப்பையும் பெற்றவர்களாக விளங்கும் இந்த பௌர்ணமி திதியில் பிறந்தவர்கள் அவங்களுடைய சொந்த வாழ்க்கையில் இல்லை திருமண வாழ்க்கையில் ஒரு சில சஞ்சலங்கள் வந்து சந்திப்பார்கள் அப்படின்னு கூறப்படுது. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சரி, ஓகே, நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் பௌர்ணமி திதியில் பிறந்தவர்களா அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.